தமிழகத்தை பொறுத்தவரை இனி வருகிற நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக இருக்கிறது. தமிழகத்தில் அநேக இடங்களில், வட தமிழக கடலோரப் பகுதிகளில் பெரும்பாலான இடங்களிலும், தமிழக உள் மாவட்டங்களில் அநேக இடங்களிலும், தென் தமிழக கடலோரப் பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்துள்ளது. அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள லட்சத்தீவு பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவி வருகிறது. இதனால் வட தமிழகம், புதுவை கடலோரப் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மெதுவாக மேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழக பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு குறைந்து மேலும் வலுவிழந்தது. இதனால் ஐந்தாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஆறாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு முதல் இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. அரபிக்கடல் பகுதிகளில் எச்சரிக்கை ஏதுமில்லை. தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் வங்கக்கடல் பகுதிகளிலும் வருகிற எட்டாம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. இந்த மாத இறுதியில் கன முதல் மிக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. குறிப்பாக டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் அடுத்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாக வாய்ப்புள்ளது. அது புயலாக மாறினால் அது தமிழ்நாட்டை நோக்கி நகருமா நகராத சொல்லி இனி அடுத்த வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கப்படும். அதே சமயம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு சென்னை மணலி புதுநகரம் இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் எண்ணூர் ஏடபிள்யூஎஸ் இருபத்தி ஒன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை விம்கோ நகர் இருபது சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை கத்திவாக்கம் பதினாறு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி பதினைந்து சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை மணலி புதுநகரம் பதிமூணு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை, சென்னை திருவெற்றியூர், சென்னை மணலி தலா பதினொன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பத்து சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம், சென்னை மணலி, சென்னை தலா ஒன்பது சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம், திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம், திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி, சென்னை சிடி மருத்துவமனை தண்டையார்பேட்டை, கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருப்பாலப்பந்தல், கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூர், சென்னை பெரம்பலூர் மாவட்டம் தழுத்தலை தலா ஏழு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கம் ஏஆர்ஜி, சென்னை டேனிஸ்பேட்டை, கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி, சென்னை பெரம்பூர், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் படகு குளம், கரூர் மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டம் வேப்பத்தட்டை, தேனி மாவட்டம் பெரியகுளம், பெரம்பலூர் மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம் அம்பத்தூர் தலா ஐந்து சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை, சென்னை சென்னை ஆட்சியர் அலுவலகம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் மூங்கில்துறைப்பட்டு, சென்னை அயனாவரம் தாலுகா அலுவலகம், சேலம் மாவட்டம் வீரகனூர், திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பண்ணையார் அணை, திருவள்ளூர் மாவட்டம் கொரட்டூர் தலா நான்கு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை ஐயம்பாக்கம், திருவள்ளூர் மாவட்டம் ஜெயா பொறியியல் கல்லூரி ஏஆர்ஜி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கீழ்ப்படி, திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர், சென்னை மதுரவாயல், ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் கேவிகே ஏடபிள்யூஎஸ், கோயம்புத்தூர் மாவட்டம் உபாசி, புதுச்சேரி மாவட்டம் புதுச்சேரி டவுன், கோயம்புத்தூர் மாவட்டம் சின்கோனா தலா மூணு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தேனி மாவட்டம் மஞ்சளாறு, புதுச்சேரி மாவட்டம் புதுச்சேரி ஏடபிள்யூஎஸ், சென்னை வளசரவாக்கம், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை தாலுகா அலுவலகம், நீலகிரி மாவட்டம் குந்தா பாலம், சென்னை லைட் ஹவுஸ், கடலூர் மாவட்டம் கொத்தவாச்சேரி, சென்னை சென்னை விமான நிலையம், சென்னை வடபழனி, திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி அணை, மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம், கடலூர் மாவட்டம் வேப்பூர், செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம், சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் ஏஆர்ஜி தலா இரண்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர், தேனி மாவட்டம் சேத்துப்பாறை, சென்னை அண்ணா பல்கலைக்கழகம், விழுப்புரம் மாவட்டம் மணப்பூண்டி, சென்னை ராஜா அண்ணாமலை நகர், பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளம் ஏஆர்ஜி, சென்னை தரமணி ஏஆர்ஜி, திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி ஏஆர்ஜி, தேனி மாவட்டம் வைகை அணை, செங்கல்பட்டு மாவட்டம் மகாபலிபுரம் ஏஆர்ஜி, நீலகிரி மாவட்டம் கெத்தை, தேனி மாவட்டம் வைகை அணை, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, கடலூர் மாவட்டம் வானமாதேவி, திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி, காஞ்சிபுரம், சேலம் மாவட்டம் வாழப்பாடி, சேலம் மாவட்டம் ஆனைமடுவு அணை, மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் பொதுப்பணித்துறை, சேலம் மாவட்டம் கரியகோவில் அணை, கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுர்க்கம், திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஏடபிள்யூஎஸ், சேலம் மாவட்டம் டேனிஸ்பேட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சிராப்பள்ளி விமான நிலையம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராப்பாளையம், கரூர் மாவட்டம் மயிலம்பட்டி, திருவள்ளூர் மாவட்டம் செம்பரம்பாக்கம் ஏஆர்ஜி, நீலகிரி மாவட்டம் சாந்தி விஜயாப்பள்ளி, சேலம் மாவட்டம் ஏற்காடு, தேனி மாவட்டம் தேக்கடி, விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் பேட்டை, நாமக்கல் மாவட்டம் நாமக்கல், ராணிப்பேட்டை மாவட்டம் மின்னல் தலா ஒன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. வெப்பநிலை நிலவரம் பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலை கன்னியாகுமரியில் முப்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை தருமபுரியில் இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. அதே சமயம் இந்த மாத இறுதியில் கன முதல் மிக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது தமிழ்நாட்டில். அதே சமயம் இந்த டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் அடுத்தடுத்து காற்று சுழற்சியானது உருவாக வாய்ப்புள்ளது. அது தமிழ்நாட்டை நோக்கி நகருமா நகரா சொல்லி இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கண்டிப்பாக அறிவிக்கப்படும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் இதை வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் மாவட்டங்களுக்கு மழை வருதா வரலையான்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.